உம்பளச்சேரி cattle farm YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது பார்த்திங்கன்னா உம்பளச்சேரியின அழகிய காரி பசு. இந்த நம் இந்த பசு நமக்கு இப்போ பார்த்திங்கன்னா இரண்டாம் ஈற்று ஈனிருக்குங்க. கன்று வந்து காளை கன்று, மாடு கன்று இரண்டுமே சுழி சுத்தம். ஒரு நாள் பால் அளவு பார்த்திங்கன்னா மாட்டுக்கு வந்து மூன்றரை லிட்டருங்க. இந்த மாடு ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பிடிக்கலாம், பால் கறக்கலாங்க. கன்று மிகவும் தெளிவான கன்றுங்க. இந்த கன்றுக்கு பார்த்திங்கன்னா இரட்டை திமில் அமைப்பு இருக்குங்க. ஜல்லிக்கட்டு மற்றும் பூச்சிக்காளை இது இரண்டுக்கும் சிறந்த காளை கன்றுங்க இந்த கன்று. இந்த மாட்டோடைய முழு விவரம் தெரிய தொடர்பு எண் கொடுக்குறோம், அதை காண்டாக்ட் பண்ணுங்கள். தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா nine seven five one five eight three eight four zero. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.